அனைவருக்கும் எனது நமஸ்காரங்கள். காஞ்சி தெய்வத்தை பற்றிய ஒரு பாடல், சத்திய திருவே. சத்திய திருவே சங்கரர் வடிவே சரணடைந்தேன் உமையே. சத்திய திருவே சங்கரர் வடிவே சரணடைந்தேன் உமையே. உத்தம பயிரே உலவிடும் நிலவே உள்ளத்தில் ஏற்றி வைத்தேன். நித்தில குன்றமாய் நிழல் தரும் மரமே நின்னையே கை தொழுதேன். நித்தில குன்றமாய் நிழல் தரும் மரமே நின்னையே கை தொழுதேன். பக்தியினால் உன்னை பாடிய நாளெல்லாம் பரவசமடைந்திடுவேன். பக்தியினால் உன்னை பாடிய நாளெல்லாம் பரவசமடைந்திடுவேன். அத்வைத மலையே அருள் தரும் பொழிலே அடைக்கலம் நீ அல்லவா. அத்வைத மலையே அருள் தரும் பொழிலே அடைக்கலம் நீ அல்லவா. முத்துமழை பொழியும் உந்தன் மொழிகள் வித்திடும் மரமல்லவா. சித்துகளாடி என் சிந்தைக்குள் நுழையும் புத்தியின் உருவல்லவா. சித்துகளாடி என் சிந்தைக்குள் நுழையும் புத்தியின் உருவல்லவா. நித்தமும் நாவினில் சங்கரா என்றிடும் பித்தனும் நானல்லவா. நித்தமும் நாவினில் சங்கரா என்றிடும் பித்தனும் நானல்லவா. சத்திய திருவே சங்கரர் வடிவே சரணடைந்தேன் உமையே. உத்தம பயிரே உலவிடும் நிலவே உள்ளத்தில் ஏற்றி வைத்தேன். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கரரே. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சத்திய சங்கரரே. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர சந்திர சங்கரரே. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சத்திய சங்கரரே. நமஸ்காரங்கள். ஸ்ரீமதி ராஜாமணி, ஈரோடு.